9494 3939 89 109 43 43 01 01 இந்த போன் நம்பர் எடுத்தேன் யார் போன் நம்பர் வேணும்னா வாங்கி நம்பர் பேசிக்கலாம் சத்தமா காண்டாட்டிட்டு ஐயா வந்துருவீங்க இந்த பாரணம் ஆளுமா பாரணம் தெளியாச்சுயா வரானே இப்ப வர வேண்டியதுதானே இது என்ன ஆவே ஒரு ஆ ஆ காடு ஆடு ஆரிய நான் என்ன பண்ணுக்க உக்காரு உத்தோச்சுகாரு

சம்பளம் போட்டுறான் சம்பளம் போடுற சம்பளம்